Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். விமலாங்க, விமலா. ஏதோ அபிஷேகம் முடிஞ்ச உடனே நம்ம கடமை முடிஞ்சது கிளம்பிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. என்ன விஜயா? சரி, எனக்கும் வெளியூர் கிளம்பணும், லக்ஷ்மியோட ஹஸ்பண்டுக்கும் வெளியூர் கிளம்பணும், எல்லாருக்கும் வெளியூர் கிளம்பணும், நிறைய வேலைகள் இருக்குது. இருந்தாலும் பகவானுடைய சத்சங்கத்தை நாம் மிஸ் பண்ணக்கூடாது. அன்னைக்கு வந்த பெரியவர் என்ன சொல்லிட்டு போனார்? என்ன சொன்னார்? டைம் இல்லை, சத்சங்கத்தை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. இறைவனை பற்றி பேசுகிற எந்த சத்சங்கத்தையும் நாம் மிஸ் பண்ணவே கூடாது அப்படின்னார் பாவுக்கர். அன்பான எல்லாம் வல்ல எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய பெரும் கருணையில் நனைந்திருக்கிற பரம பக்தர்களே, எப்போதுமே நாம சத்சங்கத்தில் சொல்ற மாதிரி எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமாருடைய கருணை, இறைவனுடைய கருணை ஏதோ ஒரு சில பேரை பார்த்து மட்டும் அருள் புரிகிறது இல்லை. ஒரு குருவினுடைய உபதேசம், ஒரு குருவினுடைய சத்சங்கம் யாரோ ஒரு குறிப்பிட்ட ஒருத்தருக்காக மட்டும் இல்லை. இந்த சூரியன் எப்படி எல்லாருக்குமாக ஒளி வீசி கொண்டிருக்கிறதோ, சந்திரன் எப்படி எல்லாருக்குமாக ஒளி வீசி கொண்டிருக்கிறதோ, அதே போலத்தான் ஒரு குருவினுடைய உபதேசமும் யோகி ராம்சுரத்குமாருடைய அருளாசியும். அன்பானவர்களே, இப்ப நல்ல சூரியன் பிரகாசிக்குது. அது இந்த பூலோகத்தில் உள்ள ஒரு பகுதி மக்களுக்கு மட்டும் சூரியன் பிரகாசிக்கிற போது இன்னொரு பகுதி மக்களுக்கு என்னவா இருக்கும்? இருட்டா இருக்கும். அப்ப அந்த பகுதி மக்கள் சூரியனே இல்லைன்னு சொல்றதுல நியாயம் இல்லை. அதான உண்மை. இந்த பக்கம் சூரிய வெளிச்சத்துல இருக்கக்கூடிய ஜனங்கள் சந்திரனே இல்லைன்னு சொல்றதுல நியாயம் இல்லை. அதே போல இந்த சூரிய ஒளி இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா உயிரினங்களுக்காகவும் எல்லா ஜனங்களுக்காக தானே பிரகாசிச்சுட்டு இருக்கு. அப்படித்தானே இருக்கு. இப்போ பெரிய மரங்களுக்கு கீழே இருக்கிற செடிகளுக்கு அந்த ஒளி கிடைக்குமா? கிடைக்காது. அப்போ இந்த பிரபஞ்சத்தினுடைய படைப்பே அதான். எது பெரியதாக சூரியனை கிரகிக்கிற அளவுக்கு படர்ந்து விரிந்து இருக்கிறோ அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அறியாமையில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு சூரிய ஒளி கிடைக்காது. அப்போ இந்த செடிகள் என்ன பண்ணணும்? அந்த சூரிய ஒளி கிடைக்கிற அளவுக்கு அது வளர்ந்தோங்கி மேலே போகணும். நீங்க காடுகளுக்கு போனீங்கன்னா 5000 வருடம் 2000 வருடம் பழமையான காடுகளுக்கு போனீங்கன்னா மரங்கள்லாம் உயர்ந்து வளர்ந்து நிற்கும். ஏன்?
ஏன்? எல்லா மரங்களும் போட்டி போட்டு உயர வளர்ந்து நிற்கும். ஏன்? சூரிய ஒளியை பெறுவதற்காக எல்லா மரம் செடி கொடிகளும் ஒன்றுக்கு ஒன்று போட்டி போட்டு ஒரு மரத்துக்கு இன்னொரு மரம் உயர்வாக வளர்ந்து நிற்கும். இதுதானே இயற்கை, இதுதானே இயற்கை. அன்பானவர்களே, நான் முன்னாடி ஒரு சத்சங்கத்தில் சொல்லியிருக்கேன், இந்த உலகம், இந்த பிரபஞ்சம் இறைவனால் படைக்கப்பட்டது. அவ்வளவு சாதாரண காரியங்களுக்காக இல்லை. அவ்வளவு சாதாரண காரியங்களுக்காக அல்ல. நாம் எப்போதுமே சொல்கிற மாதிரி இந்த பிரபஞ்சத்தில் இறைவனுக்குன்னு தனிப்பட்ட வேலைகள் எதுவும் கிடையாது. ஆல்ரெடி இறைவன் ஏக பரம்பொருள் இந்த உலகத்தை சிருஷ்டிச்சிட்டார். இந்த உலகத்துக்குன்னு சம் சிஸ்டம்ஸையும் கிரியேட் பண்ணி வச்சிட்டார். அப்போது இந்த உலகம் இயங்குகிற விதத்தில் இயங்கும், ஜனங்கள் வாழ்கிற விதத்தில் வாழும். அன்பானவர்களே, ஆஸ்ட்ராலஜின்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஆஸ்ட்ராலஜி, ஜாதகம் பார்க்கறது, ஜோசியம் பார்க்கறது. இது ஜோசியம் பார்க்கறது உங்களுடைய வேலை கிடைக்குமா கிடைக்காதா, கல்யாணம் ஆகுமா ஆகாதா, குழந்தை பெறுமா பெறாதா, கல்யாணம் எப்போ, இதை தீர்மானிக்கிற ஆஸ்ட்ராலஜி மட்டும் இல்லை. இதை தீர்மானிக்கிற ஆஸ்ட்ராலஜி மட்டும் இல்லை. இன்னொரு ஆஸ்ட்ராலஜி இந்த உலகத்தில் இருக்கு. அதுக்கு பேர் மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி. என்ன medical astrology? What is mean by medical astrology? What is mean by medical astrology? அன்பானவர்களே, சுமார் 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்முடைய பாரத தேசம் பரந்து விரிந்த பாரத தேசத்தில் உள்ள அனைவரும் வான பிரதேசத்திலும் அறிவியலிலும் ஆன்மீகத்திலும் விஞ்ஞானத்திலும் தழைத்தோங்கி இருந்தார்கள். சுமார் 1000 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இதெல்லாம் மறக்கடிக்கப்பட்டு மூழ்கடிக்கப்பட்டு இந்த ஜனங்கள் எல்லோரும் வெறும் பைத்தியக்கார ஜனங்களாக மாற்றப்பட்டு இருக்கிறார்கள். என்ன மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி அப்படின்னா, நீங்கள் ஒரு விஞ்ஞானம் சொல்லுகிறது, இந்த சந்திரனுக்கும் நம்முடைய மூளைக்கும் சம்பந்தம் இருக்கிறது அப்படின்னு. ஏன் சொல்றாங்க அப்படி? இந்த சந்திரனுக்கும் நம்முடைய மூளைக்கும் சம்பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நீங்க சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட போனீங்கன்னா அவர் சொல்லுவார், பௌர்ணமி அன்னைக்கு இந்த மென்டல் பேஷண்ட்லாம் ரொம்ப வக்கரமா இருக்கும், உக்கிரமா இருக்கும்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? பௌர்ணமி அன்னைக்கு இந்த பைத்தியங்கள்லாம் ரொம்ப உக்கிரமா இருக்கும், அன்னைக்கு கொஞ்சம் ஆவேசமா நிற்கும். ஏன்? பௌர்ணமி அன்னைக்கு சந்திரனுடைய ஈர்ப்பு அதிகமாக இருக்கிறது. நம்ம கோயில்கள்லே சொல்லுவோம், இது சந்திரஸ்தலம், இது சூரியஸ்தலம், இது வந்து அக்னி ஸ்தலம் சொல்றோம் இல்லையா? சந்திரஸ்தலம் எது? சந்திரஸ்தலம் எது? திருப்பதி. திருப்பதிக்கு போனால் பௌர்ணமி அன்னைக்கு போனால் ரொம்ப அனுகிரகம் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவோம். நம்மளோட கோயில்களுடைய அமைப்பே ஒவ்வொரு கோள்களின் தாக்கம் அடிப்படையில் தான் ஒவ்வொரு கோயில்களுமே இருக்குது. சனியுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கிற கோயில் எது?
சனி கோளுடைய ஆதிக்கம் அதிகம் இருக்கிற கோள் அது, கோயில் அது திருநள்ளாறு. அப்படிலாம் இருக்கு இல்லையா? அப்போ மெடிக்கல் ஆஸ்ட்ராலஜி படி சந்திரனுக்கும் நம்முடைய மூளைக்கும் அதிக சம்பந்தம் இருக்கிறது. அந்த கோள் சந்திரனுங்கிறது ஒரு கோள். அதே போல சூரியனுக்கும் நம்முடைய கண்ணுக்கும் நம்முடைய உடம்புக்கும் அதிக சம்பந்தம் இருக்கிறது. நீங்கள் ஜோசியக்காரங்கிட்ட போனீங்கன்னா சில நட்சத்திரங்கள் இது இந்த இடத்துல இருக்குது, இது இந்த வீட்டில் இருக்குது, அது அந்த வீட்டில் இருக்குது, இதனால உங்கள் கண்ணு கொஞ்சம் பாதிப்படையும், உங்கள் உடல்நலம் கொஞ்சம் கெடும், உங்கள் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரும், கால் கை நடக்க முடியாத நிலைமைகள் வரும் சொல்லுவான். கேட்டிருக்கீங்களா? இந்த நட்சத்திரம் இந்த வீட்டுக்கு போயிருக்கிற அஞ்சாம் வீட்டுக்கு போயிருக்கிறதுனால உங்களுக்கு கண் பார்வை கொஞ்சம் குறையும், உங்களுக்கு கொஞ்சம் உடம்பெல்லாம் கொஞ்சம் வலி உடம்பா இருக்கும்னு சொல்லுவான். கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதை மாதிரி சூரியனுக்கும் இந்த உடம்புக்கும் கண்ணுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறது. சனி கிரகத்துக்கும் நம்முடைய பல்லுக்கும் எலும்புக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கிறது. எந்த கிரகத்துக்கு? சனி கிரகத்துக்கும் நம்முடைய பல்லுக்கும் எலும்புக்கும் அதிக சம்பந்தம் இருக்கிறது. நம்முடைய ஜூபிட்டர் அப்படின்னு ஒரு கிரகம் இருக்கு இல்லையா? அந்த ஜூபிட்டர் கிரகத்துக்கு நமது இன்டலெக்ட், அதாவது அவேர்னஸ், மூக்கு, இதுக்கெல்லாம் சம்பந்தம் இருக்கு. காது, இதுக்கெல்லாம் ஜூபிட்டர் கிரகத்தோட ஒரு சம்பந்தம் இருக்கு. இந்த உலகத்துல தெரிகிற கலர் இருக்கு இல்லையா, கலர், இந்த கலர் எல்லாமே ஜூபிட்டர் கிரகத்தோட சம்பந்தப்பட்டது. இது தவிர நம்ம உடம்புல லிவர் இருக்கு இல்லையா, லிவர், இந்த லிவரை பாதுகாக்கிறது ஜூபிட்டர் கிரகம். இதே போல உயிரினங்களுடைய லிவர்லாம் பாதுகாக்கிறது ஜூபிட்டர் கிரகம். சரி, இதுக்கு மேல ரொம்ப அதுக்குள்ள நம்ம போக வேண்டாம். அன்பானவர்களே, அப்போ இந்த 9 கிரகங்களுக்கும் நம்முடைய உடம்புக்கும் சம்பந்தம் இருக்குன்னா இதனால ஓவரால் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? என்ன இருக்கு? நாம ஏற்கனவே பல சத்சங்கத்துல சொல்லியிருக்கோம். 1860ல தான் ஒரு சயின்டிஸ்ட் என்ன சொன்னாரு? 9 கிரகங்கள் இருக்கு. கலீலியோ கண்டுபிடிச்சார். 1860கள்ல தான் கலீலியோ கண்டுபிடிச்சார். 9 கிரகங்கள் இருக்கு, 9 கிரகங்களுக்கு ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு கலர் கோடிஃபிகேஷன் இருக்குன்னு கண்டுபிடிச்சார். ஆனா நம்முடைய முன்னோர்கள் சுமார் 5000 6000 வருடங்களுக்கு முன்பாகவே நவ கிரகங்கள்னு 9 கிரகங்களை சிவன் கோயில்கள் அமைச்சு வச்சு அந்த கிரகங்களுக்கு ஒவ்வொரு கலர் கோடிஃபிகேஷனும் கொடுத்து, இந்த கலர் கோடிஃபிகேஷனை மட்டும் இல்லை, இந்த 9 கிரகங்களை டிபெண்ட் பண்ணி தான் நம்முடைய வாழ்க்கை அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத கணக்கிட்டு தான் ஆஸ்ட்ராலஜி நிறுவனாங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ நீங்க பிரபலமான ரோம் நகரத்துக்கு, இஸ்ரேலுடைய நகரத்துக்கு போனீங்கன்னா அங்கே பெரிய பெரிய 4000 5000 ஆண்டுகள் பழமையான கோயில்கள் இருக்கு இல்லையா? இப்பெல்லாம் இடிஞ்சு கிடக்கு. ரோம் நகரத்தில் இடிஞ்சு கிடக்குல, பெரிய பெரிய நெப்போலியன் அதெல்லாம் கிடக்கல. அங்கே போய் நீங்கள் அவங்க கிட்ட கேட்டீங்கன்னா இதெல்லாம் எப்படி கட்டினீங்க, ஒவ்வொரு தூணும் 400 டன் 500 டன் இருக்கும் போல, இது எப்படி கட்டினீங்க அப்படின்னா, அவங்க 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்து தேசத்திலிருந்து விஞ்ஞானிகள் இங்கே வந்தாங்க, அறிஞர்கள் இங்கே வந்தாங்க, யானைகளை நாங்கள் இந்தியாவிலிருந்து இங்கே கொண்டு வந்தோம், இந்த மலைகளெல்லாம் யானைகள் தான் தூக்கி கொண்டு வந்தது, அங்குள்ள ஒவ்வொரு தூணும் எகிப்திலிருந்து கொண்டு போயிருக்காங்க. அப்போ எப்படி கொண்டு போனீங்கன்னா, யானைகள் பல நாள் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட யானைகள் பல நாட்களாக பயணம் செய்து இங்கே கொண்டு வந்து நிறுவப்பட்டது இதெல்லாம் அப்படிங்கிறது ரோம் நகரத்து வரலாறுல இருக்கு. ஆனால் நம்ம வரலாறுல இதெல்லாம் இருக்கா?
கிடையாது. நம்ம வரலாறுகள் எல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டு புனரமைக்கப்பட்டு இவ்வளவு அறிவாளிகளாக 10-15 யூனிவர்சிட்டிகள் வச்சிருக்கிற, நாளந்தா போன்ற யூனிவர்சிட்டிகள் வச்சிருக்கிற இந்த இந்தியர்கள் மூளை மழுங்கி போனோங்கிற ஒரே காரணத்துக்காக பல அந்நிய சக்திகளால் மாற்றி எழுதப்பட்டது தான் நம்முடைய வரலாறுகளும் இதுக்காக. நம்முடைய கோயில்கள் எப்படி கட்டப்பட்டிருக்குன்னு நமக்கு தெரியாது. அன்பானவர்களே, சினிமால சினிமா ஹீரோ கையை தூக்கி பேசலாம், எல்லா மனிதனும் ஒன்று, எல்லா மனிதனுக்கும் ரத்தம் சிவப்பு தானே, வேற வேற ரத்தமா இருக்கு, எல்லா மனுஷனுக்கும் ஒரே ரத்தம் தானே அப்படி சொல்லுவான்ல எல்லா சினிமாலையும், எல்லா சினிமா ஹீரோவும் சொல்லுவாங்கல்ல, எல்லா மனுஷனும் ஒன்று தான், ஏற்றத்தாழ்வே கிடையாது, எல்லா மனுஷனுக்கும் ரத்தம் சிவப்பு தானம்மா, எல்லா ரத்தம் சிவப்பு தான். இப்போ எனக்கு இந்த இடத்துல ரத்தம் தேவை, சுசிலாக ரத்தத்தை எடுத்து அடைச்சிட முடியுமா? உடனே என்ன ஒரு கீழே ஒரு பெட்டில் போட்டு சுசிலாக்கா மேலே பெட்டில் போட்டு டியூப்பை கனெக்ட் பண்ணி ரத்தத்தை திறந்து விடுப்பான்னு விட முடியுமா? இல்லை தங்கத்துக்கு ரத்தத்தை அடைச்சிட முடியுமா? இல்லை விஜயாக்கு ரத்தத்தை அடைச்சிட முடியுமா? இல்லை மாமாக்கு ரத்தத்தை எடுத்து அடைச்சிட முடியுமா? முடியாது. ஏன் அடைச்சா என்ன ஆகும்? செத்து போயிடுவேன். அப்போ இங்கே இருக்கிற யாருடைய ரத்தமும் எனக்கு பொருந்தாது. அப்போ அதுக்கு என்ன செய்யணும்? எல்லாருக்கும் ஒரு குரூப்னு ஒன்று கடவுள் படைச்சு வச்சிருக்கானே. ஒரு நாய்க்கு இன்னொரு நாயின் ரத்தத்தை எடுத்து அடைச்சிட முடியும், ஒரு சிங்கத்துக்கு ஒரு சிங்கத்தின் ரத்தத்தை எடுத்து அடைச்சிட முடியும், ஒரு மாட்டுக்கு ஒரு மாட்டோட ரத்தத்தை எடுத்து அடைச்சிட முடியும். ஆனா ஒரு மனிதனுக்கு டக்குன்னு ஒரு தேவைக்கு இன்னொரு மனிதனோட ரத்தத்தை எடுத்து அடைக்க முடியாது. அப்ப ஏன் இந்த பாரபட்சம்? ஏன் இறைவனுக்கு இந்த பாரபட்சம்? யோசி. வேற ஒன்றும் கிடையாது. ஒவ்வொரு மனித வாழ்க்கைக்கும் இந்த 9 கிரகங்களுக்கும் ஒரு சேர்க்கை இருக்கு, ஒரு இணைப்பு இருக்கு. இந்த மனித வாழ்க்கை சாதாரணமான பிறப்பு இல்லை, இந்த மனித வாழ்க்கை சாதாரணமான ஒரு வாழ்க்கை இல்லை. அன்பானவர்களே, நான் அதனால தான் சொல்லுவேன், நான் 60 வருஷமா கோயிலுக்கு சேவை செய்துட்டு இருக்கிறேன், 40 வருஷமா நான் கோயிலில் பூஜை வச்சுட்டு இருக்கிறேன், என் வாழ்க்கையில ஒரு மாற்றமும் வரலையே, என் வாழ்க்கையில ஒரு மாற்றமும் வரலையேன்னா வராது, வராது. அப்போ நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய சான்றோர்கள் இந்த அறிவியலுக்கும் இந்த ஆன்மீகத்திற்கும் ஒரு நெருக்கமான இணைப்பை அவர்கள் யோசிச்சு தான் அந்த காலத்துல எல்லாமே அமைக்கப்பட்டது. ஒரு அறிவியலுக்கும் ஆன்மீகத்துக்கு உண்டான ஒரு பிணைப்பை வைத்து தான் எல்லாமே உருவாக்கப்பட்டது. அந்த காலத்துல ஒரு மகாராஜா ஒரு தேசத்தை பிடிக்க போறான்னா அவன் நாள், நட்சத்திரம், கோத்திரம் எல்லாம் பார்த்து கரெக்டான நேரத்துல போவான், வென்றுவான். அந்த காலத்துல ஒரு ராஜா ஒரு ஏதோ நல்லது பண்ண போறான்னா எல்லாமே இதன் டிபெண்ட் அடிப்படையில் தான் பண்ண முடியும். இப்போ அன்பானவர்களை ஒன்று யோசித்து பாருங்க. இப்போ நமக்கு உடம்புல ஒரு வியாதி இருக்கு, இல்லை மனசுல ஒரு வியாதி இருக்கு, வீட்டில் ஒரு துன்பம் இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. இப்போ நம்ம எப்படி சரி பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? எப்படி சரி பண்ண முடியும்? சாதாரண பூஜை புனஸ்காரம் இதுகள் போதுமா? சாதாரண பூஜை புனஸ்காரம் இது போதுமா? இப்போ நம்ம சொன்ன ஒவ்வொரு கோள்களுக்கும் நம்முடைய உடல் உறுப்புகளுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குல்ல. விஜயாளுக்கு நல்ல கழுத்து வலி, தாங்க முடியாத வலி. இப்போ இங்கே ஒரு பேஷண்ட் இருந்தது போயிட்டு, அந்த பேஷண்ட்டுக்கு தாங்க முடியாத தலைவலி, தலை சுத்து. பலருக்கும் ஒவ்வொரு விதமான உடல் உபாதைகள். இப்போ இதை கடவுள் நமக்கு வான சாஸ்திரம், பிரபஞ்சம் எல்லாமே நமக்கு சொல்லி தந்திருக்காரு இல்லையா? எல்லாம் இருக்குல்ல நம்முடைய வேதங்கள்ல. நாம இதை தெரியாம இறைவன்கிட்ட போய் உருண்டு கொடுக்கறதுலையும் அலகு குத்திக்கிறதுலையும் காவடி தூக்குறதுலையும் என்ன அர்த்தம் இருக்கு?
நாம இந்த யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலினுடைய மெயின் தாட்டே அறிவியலும் ஆன்மீகத்தை மக்களுக்கு உபதேசிக்கிறதா. இப்ப வெறுமனே பூஜை புனஸ்காரங்களால நம்முடைய எந்த பிரச்சனையும் சரியாக போறது கிடையாது. இதுதான் நம்முடைய சாஸ்திரம் சொல்லுது, நம்முடைய முன்னோர்கள் சொல்றாங்க, சித்தர்கள் சொல்றாங்க. அப்ப என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? நம்முடைய ஒவ்வொரு உடல் உறுப்புகளுக்கும் ஒவ்வொரு கோள்களுக்கும் சம்பந்தம் இருக்கு. அந்த கோள்கள் ரொம்ப லேட்டா சுத்துறது எது நான் சொல்லி வந்திருக்கேன் ஏற்கனவே. ரொம்ப மெதுவா சுத்துறது எது? சனி. சனீஸ்வரன் கிடையாது. சனி கிரகம் வந்து பொறுமையா சுத்தும். அவனுடைய ஒரிஜினல் பேர் என்ன? சனைசரன். சனீஸ்வரன் ஒரு பேரே கிடையாது, அது இவங்களா வச்சுக்கிட்டு சனைசரன் அவனுடைய பேர். சனைசரன்னா என்ன அர்த்தம்? அவன் ஒரு மொடம், மெதுவாக தான் நடப்பான், அவனால் ஃபாஸ்ட்டாக நடந்து போக முடியாது. அதனால அவன் வந்து சனைசரன் அவனுக்கு சாஸ்திரப்படி அவனுக்கு பேர். இந்த சனி கிரகம் மட்டும்தான் ரொம்ப ஸ்லோவாக சுத்தக்கூடிய ஒரு கிரகம். அது ஒரு முறை சூரியனை சுற்றி வருவதற்கு எவ்வளோ நாட்கள் ஆகிறது? 2.5 ஆண்டுகள் ஆகிறது. மற்ற எல்லா கோள்களும் சீக்கிரமாக சுற்றிடும். அதனால தான் அடிக்கடி ராகு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி இதெல்லாம் அடிக்கடி வரும். சனி பெயர்ச்சி எப்போ வரும்? 2.5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். சரியா? அப்போ இந்த பெயர்ச்சிங்கிறது அதை பொறுத்து தான், வேற ஒன்றுமே கிடையாது. அப்போது நம்முடைய உடல் உறுப்புகளுக்கும் இந்த கோள்களுக்கும் சம்பந்தம் இருக்குது. நம்முடைய நோய்களும் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தொழிலில் இருக்க பிரச்சனைகளும் சரியாகணும்னா என்ன பண்ணணும்? நம்முடைய உடல் உறுப்புகளுக்கும் கோள்களுக்கும் பிரச்சனை சம்பந்தம் இருக்குன்னா நம்முடைய ஒவ்வொரு ரத்த குரூப்புக்கும் அந்த கோள்களுக்கும் சம்பந்தம் இருக்குமா? இருக்குமா? O positive, B positive, B negative இதெல்லாம் இருக்கும்ல எல்லாருக்கும். உனக்கு பிளட் குரூப் என்னது? B negative. O positive இருப்பாங்க, பி பாசிட்டிவ் இருப்பாங்க. அப்போ இதுக்கும் அந்த கோள்களுக்கும் சம்பந்தம் இருக்குமா? இருக்கும்ல. மற்ற எந்த விலங்குகளுக்கும் இந்த பூமி சுற்றுறதுக்கும் சம்பந்தம் இல்லாதப்போ மனிதர்களுக்கு மட்டும் சம்பந்தம் இருக்குன்னா நாம என்ன செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? நம்முடைய உடல் உறுப்புகளை நாம கட்டுப்படுத்துவதன் மூலம், அதை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதன் மூலம், அதை புனிதமாக்குவதன் மூலம் இந்த கோள்களுடைய தாக்குதல்களை நம்மால் தடுக்க முடியும். சனி கிரகத்தால் நமக்கு வரக்கூடிய எலும்பு சம்பந்தமான நோய்களையும் பல் சம்பந்தமான நோய்களையும் நம்மால் கட்டுப்படுத்த முடியும். இப்போ நம்முடைய பேங்கிரியாசிஸ், லிவர் சம்பந்தமா அந்த கோள்களிலிருந்து நம்முடைய தாக்குதல்களை நாம ஒரு குறிப்பிட்ட வழிபாட்டின் மூலமாக இந்த உறுப்புகளை நாம் கட்டுப்படுத்த முடியும், பாதுகாக்க முடியும். அதன் மூலமாக அந்த கோள்களுடைய தாக்குதல்களை நம்மால் தடுக்க முடியும். இதே போல கண்ணில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு நாம சூரியனுடைய தாக்குதல்கள் அதிகமாக இல்லாம நம்முடைய அந்த கண்ணை பாதுகாப்பதன் மூலமாக சூரியனிடமிருந்து அதை காப்பாற்ற முடியும். இப்படி இறைவன் எப்படி நம்ம உடம்புக்கு ஒரு வியாதி வந்தா அந்த உடம்பே அதை சரி பண்றதுக்கு உண்டான எல்லா இதையும் தந்திருக்காரோ, அதே போல நமக்கு அறிந்து நம்ம உடல் உறுப்புகளுக்கு ஒரு நோய் வந்தால் அதையும் காப்பாற்றுவதற்காக எல்லா அமைப்புகளையும் இறைவன் நமக்கு அருள் இருக்கிறார். அதைத்தான் நான் சொல்வேன், இந்த பிரபஞ்சம் படைக்கப்பட்ட நாளிலே வேதங்களும் படைக்கப்பட்டிருக்கு.
வேதங்களை யாரும் உருவாக்கவில்லை. அந்த வேதங்களை தொகுத்தவர் தான் வியாசரை ஒழிய வேதங்கள் யாருக்காக உருவாக்கப்பட்டிருந்தது? நமக்காக தான் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த பிரபஞ்சத்தில் எல்லா மனிதர்களுக்காக படைக்கப்பட்டது போல வேதங்களும் படைக்கப்பட்டன. அன்பானவர்களே, வெத்து வழிபாடுகள் நமக்கு தேவையில்லை. 100ல 101வது கோயிலாக இது இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அறிவியலோடு இணைத்து ஆன்மீகத்தை நாம் பார்த்தால் மட்டுமே, அறிவியலோடு சம்பந்தப்படுத்தி நாம் இறை வழிபாடை செய்தால் மட்டுமே நாம் அனைவரும் பாதுகாக்கப்படுவோம். நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கப்படும், நம்முடைய வாழ்க்கை செழிக்கும். எல்லா கோயிலையும் பண்ற மாதிரி நாமளும் ஏதோ ஒரு வழிபாடுகளை பண்ணிட்டு போறதுல எந்த விதமான பிரயோஜனமும் கிடையாது. இதை உங்களுக்கு சொல்லி தந்து உங்களுக்கு புரிய வைக்க தான் முடியுமா என்னங்க எனக்கு தெரியாது. ஆனால் அடியேன் இதை செய்துட்டு இருக்கிறதுனால தான் இந்த இடத்துக்கு வர பலருக்கும் ஒரு ஹீலிங் தெரப்பி இருக்கு. இங்கே வரவங்களுக்கெல்லாம் ஒரு உணர்வு, அப்பா கொஞ்சம் பரவாயில்ல கொஞ்சம் இப்போ அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்குது. அன்பானவர்களே, திரும்பவும் நான் சொல்கிறேன். அப்போ இப்போ யாருக்கும் நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், அப்போ எப்படி இந்த உடல் உறுப்புகளை நாம் கட்டுப்படுத்துறது? இதைத்தான் சித்தர்கள் பண்ணாங்க, இதைத்தான் யோகிகள் பண்ணாங்க. உடம்பு விட்டு உடம்பு தாவுறது, இந்த உடம்பு அவங்க அழியாமல் வச்சுக்கிறது. இப்போ ஒரு சினிமாவில் ஒரு பாபான்னு ஒருத்தர் 2000 வருஷமாக சாகாமல் இருக்கிறாரு அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இதெல்லாம் மெடிக்கல் டேர்ம்ஸ் படி இது முடியாது, how it is possible அப்படின்னா மெடிக்கல் டேர்ம்ஸ் படி சொல்லுவாங்க. ஆனால் அறிவியலை மிஞ்சின ஆன்மீகம் என்ன சொல்லுதுன்னா, இதெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது, இதெல்லாம் முடியும் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ நான் சொல்றது எதையும் விஞ்ஞான ரீதியாக அவங்க தடுக்க மறக்க முடியாது. இது ட்ரூத். அப்போ நம்முடைய இந்த உடல் உறுப்புகளை பாதுகாப்பதற்கு இறைவன் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் ஒரு அருமையான சில வழிகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். அந்த அருமையான வழிகளை நாம் மனப்பூர்வமாக உடல் பூர்வமாக நாம் அதை உணர்ந்து செய்யும் போது இந்த கோள்கள் அவ்வளவும் நம்மை காத்து நிற்கும். அதுதான் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் வசனத்தில் சொல்வார், the beggar is connected with the sun and moon, the whole cosmics அப்படிம்பார். இந்த பிச்சைக்காரன் இந்த சூரியனோடும் சந்திரனோடும் இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோடும் இணைக்கப்பட்டிருக்கிறான் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் சொல்வார். பகவானுடைய ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு வேதம். அதை வெறுமனே பகவான் யோகி ராம்சுரத்குமார் அப்படி சொன்னாரு, பகவான் யோகி ராம்சுரத்குமார் ஆப்பிளை கொடுத்தாரு, பகவான் யோகி ராம்சுரத்குமார் இப்படி கொடுத்தாரு, அப்படி கிடையாது. அவர் சொன்னது ஒன்னொன்னும் வேதம். அவர் சொன்னது ஒன்னொன்று நமக்கு வாழ்க்கைக்கான பாடம். அவர் இந்த பிரபஞ்சத்தை எப்படி மாற்றி அமைத்து உலகப் போர்களை தடுத்து காப்பாற்றினாரோ அதே போல நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா வியாதிகளையும், இந்த உடம்பு கிரகிக்க முடியாத பல சக்திகளால் வீட்டில் நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளையும், நம்முடைய வம்சத்தினருக்கு வந்து நிற்கக்கூடிய மிகப்பெரிய ப்ராப்ளங்களையும் நம்மால் போக்க முடியும். அந்த மிகப்பெரிய கருணையை எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் நமக்கு உபதேசித்துள்ளார். இதை எம்பெருமானுக்கு முன்னாடியே பல சித்தர்களும் யோகிகளும் சொல்லியிருக்காங்க, 18 சித்தர்களும் சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த அறிவு நமக்கு எல்லாமே இல்லை. இப்போ சித்தர்களை பற்றின சரியான புரிதல் இப்போ ஜனங்களுக்கு என்ன இருக்கு நாட்டில்?
சித்தர்கள் பற்றி, 18 சித்தர்கள் பற்றி இப்போ நிறைய பேருக்கு பயங்கர தெளிவு, பயங்கர அறிவு. இப்போ சித்தர்கள் வழிபாடே இப்போ நாட்டில் பயங்கரமாக இருக்கு. சதுரகிரிக்குன்னு ஒரு குரூப் ஓடுது, சந்திரகிரிக்குன்னு ஒரு குரூப் ஓடுது, அந்த கிரிக்கு இந்த கிரிக்குன்னு ஒரு குரூப் ஓடுது, பௌர்ணமிக்குன்னா ஓடுது, அமாவாசைக்குன்னா ஓடுது. என்ன செய்யுது போய்? என்ன செய்யுது அங்கே போய்? சித்தர் அங்கே இருக்கார், மலையில் இருக்கார், மரத்தில் இருக்கார், குகையில் இருக்கார். ஒரு சித்தரை அங்கே நிம்மதியாக இருக்க விடுறதில்லை. இவனுங்க போய் அங்கே அவ்வளோ அட்டகாசம், அங்கே போய் ஆக்கி பொங்கி திங்கிறது, ஆக்கி திங்கிறது, ஓ ஓன்னு கத்துறது. ஒரு சித்தரை இப்போ மலைகளில் உட்காந்து தியானம் பண்ண முடியாது, அவ்வளோ அட்டகாசம் ஜனங்க. ஆனால் சித்தர்கள் வழிபாடு அதுவல்ல. சித்தர்களும் யோகிகளும் கடவுள்களும் நமக்கு என்ன உபதேசித்திருக்கிறார்கள்? புராணங்கள் மூலமாக, வேதங்கள் மூலமாக, இதிகாசங்கள் மூலமாக நமக்கு என்ன சொன்னார்கள், நமக்கு என்ன உபதேசித்திருக்கிறார்கள்? மற்ற மதத்துக்காரங்க பைபிளை line by line, line by line படிக்கிற மாதிரி நம்ம யார் படித்தோம்? யாருக்கு என்ன தெரியும்? வேதங்கள்ல என்ன இருக்குன்னு என்ன தெரியும்? இதெல்லாம் கற்றறிந்த ஜனங்கள் தான் ஆதியில இருந்தாங்க. இதை நம்மகிட்ட இருந்து புறந்தள்ளி கற்க விடாம ஒரு அந்நிய சக்திகள் தடுத்ததுனால நமக்கு இன்னைக்கு ஒண்ணுமே தெரியல. நமக்கு தெரிஞ்ச ஒரே இது கோயிலுக்கு போகணும். ஏதாவது பிரச்சனைனா கோயிலுக்கு போகணும். இந்த கோயில் விட்டா அந்த கோயில் போகணும், அந்த கோயில் விட்டா அந்த கோயில் போகணும், அந்த கோயில் விட்டா அந்த கோயில் போகணும். நான் கேட்குறேன், 50 வருஷமா கோயில் விட்டு கோயிலாக மாறி மாறி போனவங்களுக்கு என்ன நடந்திருக்கு? அதை மட்டும் என்ன சொல்லுங்க. 50 வருஷமா நான் கோயில் வா கோயில் கோயிலாக போகிறேன், எனக்கு என்ன நடந்திருக்கு? ஒன்றும் சொல்ல முடியாது, சத்தியமாக ஒன்றும் சொல்ல முடியாது. திருப்பதிக்கு போனால் எல்லாருக்கும் பணம் கிடைக்கும், அதானே? திருப்பதிக்கு போனால் எல்லாரும் கோடீஸ்வரம் ஆயிடலாம். திருப்பதி எத்தனை கோடி பேர் போகிறாங்க? திருப்பதிக்கு எத்தனை கோடி பேர் போகிறாங்க? ஒரு நாளைக்கு மட்டுமே சுமார் உதாரணமாக சொல்லுது, ஒரு நாளைக்கு மட்டுமே 2 லட்சம் 3 லட்சம் பேர் தரிசனம் பண்ணுறாங்க. ஏன்னா அவ்வளோ சாப்பாடு அங்கே நடக்குது. தினமும் 24 மணி நேரம் சாப்பாடு நடக்குது. அதை கணக்கு வச்சு சொல்கிறாங்க. அதை சாப்பிடாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. சுமார் அந்த டோக்கன் மூலமாகவும் அந்த சாப்பாடு மூலமாகவும் சுமார் 2 லட்சம் பேர் 3 லட்சம் பேர் தரிசிக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு சில கோடி பேர் தரிசிக்கிறாங்க. எல்லாருமா கோடீஸ்வரன்? எல்லாருமா கோடீஸ்வரன்? இதுக்காக ஒரு குரூப் இப்போ சந்திர ஸ்தலம்ங்கிறதுனால அதை குறிப்பிட்டு குறிப்பிட்டு போகிறாங்க நிறைய பேர். இந்த ஸ்தலத்துக்கு இப்படி போகணும், பழனினா வியாபார ஸ்தலம், திருச்செந்தூர்னா அந்த ஸ்தலம், இந்த ஸ்தலம். இப்போ எல்லாருக்கும் இந்த அறிவு அதிகமாக இருக்குது. எல்லாரும் இந்த வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் வந்தனால எதான் அது அப்படி இப்படின்னு எல்லாருக்கும் தெரியுது. ஆனால் அறிவியல் ரீதியாக அதை பண்ணுறதுக்கு யாருக்குமே தெரியல. அன்பானவர்களே, எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் இந்த கலியுகத்தில் எல்லா ஜனங்களும் எந்தவித பிரச்சனைகளும் இன்றி, கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள், பிணிகளின்றி எல்லோரும் வாழ்வதற்கு அருமையான இந்த உடல் உறுப்புகளை நாம பாதுகாக்கிறதுக்கு, இந்த பிரபஞ்சத்தை கட்டுப்படுத்துறதுக்கு இந்த பிரபஞ்ச பரோபகாரி நமக்கு அது சில உண்மைகளை விளக்கி இருக்கிறார். இதை விளங்கி கொள்ள உங்களுக்கு ஒரு தனி அறிவு வேணும். அதற்கு முதல்ல பொறுமை வேணும். அதற்கு முதல்ல நிதானம் வேணும். சாதாரண வழிபாடுகளால் நம்ம எந்த கோயிலும் எதையும் பெற்றுவிட முடியாது என்பதை தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தொடர்ந்து வாரந்தோறும் சிவன் கோயிலோ இல்லை சுசீந்திரத்துக்கோ இல்லை தொடர்ந்து வாரந்தோறும் நாகராஜா கோயிலுக்கு போகிறதுனால எந்த பிரச்சனையும் நடந்துட போகிறது கிடையாது. எனக்கு தெரிஞ்சு பல கோயில்களில் ஜோசியர்கள் சொன்னாங்கன்னு சொல்லி நிறைய கோயில்களை ஜாதகத்தை கொண்டு சாமிக்கு முன்னாடி காட்டிக்கிட்டீங்க ஜனங்கள்.
ஜாதகத்தை திறந்து சாமி கண்ணு முன்னு இப்படி காட்டிக்கிட்டு நிற்குது. விளக்குல எண்ணெய் ஊத்துன்னு சொன்னா அந்த மூலஸ்தானத்துக்குள்ளவே விளக்குல எண்ணெய் ஊத்துறான். பூசாரியோ வெளியே போய் ஏன்னா ஊற்ற சொல்லியிருக்கிறான், ஊற்றுவேன் அப்படின்றான். சாமிக்கு மேலே கொண்டு பூவை கொண்டு வைக்கிறான், எறிகிறான் கொண்டு. அந்த சாமிக்கு மேலே கொண்டு எறிகிறான். அது நம்ம ஊரில் நடக்காது. ஏன்னா நம்பூதிரிகள் இருக்கனால நீங்கள் மூலஸ்தானத்துக்குள்ளே போக முடியாது. நீங்கள் வேற ராஜபாளையம் அந்த இந்த ஊர்களில் போனீங்கன்னா கோயில் மூலஸ்தானத்துக்குள்ளே ஏறி போயிடுறான். ஏறி போய் பூசாரிலாம் போய் வெளியே போய் அப்படின்றான். சொல்லிட்டு இவன் போய் அவ்வளோ சாமிக்கு செய்கிறான். இந்த ஜோசியக்கார பையலுக்கு தூண்டி விடுறது, நீ போய் அதை செய் இதை செய், சாமிக்கு போய் அதை பண்ணு இதை பண்ணு, எண்ணெய் தூக்கி தலையோட ஊற்று, அதை ஊற்று இதை ஊற்று. என்ன what's going on here, இது என்ன நடக்குதுங்க? நீ இங்கே இருக்கிற சாமிக்கு அதை செய்து இதை ஊற்றணும்னா என்ன நடந்துட போகுது வாழ்க்கையில்? ஒரு மாற்றம் வராது. It's very simple you know. வாழ்வது ரொம்ப எளிது, வழிபாடுகள் ரொம்ப எளிது, நீ கேட்டதெல்லாம் சாமிகிட்ட வாங்குறது ரொம்ப எளிது. இந்த உலகத்தில் ஒரு குறிப்பிட்ட வர்க்கம் மட்டும் எல்லாத்தையும் கேட்டு வாங்குது, அது எப்படி? இதை உணரணும் நம்ம. இதை சந்தேகமின்றி எந்தவித தாட்டும் நம்ம உணர்ந்தால் மட்டுமே பகவான் யோகி ராம்சுரத்குமாரிடம் வந்து எல்லாவற்றையும் பெற முடியும். நம்முடைய துன்பங்கள் எல்லாம் நீக்க முடியும், கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் மாற்ற முடியும். அது எப்படின்னு இப்போ எல்லாருக்கும் ஒரு ஒரு இது வரும்ல, அது எப்படி, அதை ஒன்று சொல்லுங்கள், அந்த ஆன்சர் ஒன்று சொல்லுங்கள் அப்படின்னு. அதை நம்ம அடுத்த சத்சங்கத்தில் பார்ப்போம். இன்றைக்கி நேரம் ஆயிட்டு எல்லாருக்கும் வெளியூர்களுக்கு கிளம்பணும். நம்ம அடுத்ததாக இந்த புஷ்பாபிஷேகத்துக்கு போவோம். அன்பானவர்களே, ஒரு அறிவிப்பு மீண்டும். வரக்கூடிய பிப்ரவரி 9ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை தினமும் மாலை 5 to 6 மணி வரை இங்கே நாம ஜபம் நடக்கும். ஏன்னா பிப்ரவரி 19ஆம் தேதி மாசி 8ஆம் தேதி பகவானுடைய மகா சமாதி தினம். அந்த தினத்திற்கு முன்பாக 10 நாட்கள் முன்பாக நாம் இங்கிருந்து ஒவ்வொரு நாளும் மாலை 5 மணிலிருந்து வேற ஒன்றும் விசேஷமாக ஒன்றும் கிடையாது, நம்ம நாம ஜபம் பகவானை பற்றி பண்ண போகிறோம். இந்த நாம ஜபம் வந்து மிகப்பெரிய விளைவுகளை நமக்கு ஏற்படுத்தும், மிகப்பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தும். 19ஆம் தேதி இரவு நாம் சாயங்காலம் முதல் முழித்திருக்க போகிறோம், விழித்திருக்க போகிறோம். அதற்காக சில கிளாசிக்கல் கச்சேரி, கர்நாடக சங்கீதம்லாம் ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு. கர்நாடக சங்கீதம் பாடுறவங்க சாயங்காலம் 6 மணிலேருந்தே பாடுவாங்க. ஒரு 1-1.5 மணி நேரம் பாடுவாங்க, கொட்டெல்லாம் அடிப்பாங்க, வயலின்லாம் வாசிப்பாங்க. அப்புறம் அவங்க கொஞ்ச நேரம் பிரேக் எடுத்தால் நம்ம நாமம் சொல்லணும். திருப்பி அவங்க வந்து பாடுறப்போ நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். இப்படி விடிய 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 காலம் 3:19க்கு பகவான் இந்த பூத உடம்பை துறந்து இந்த பிரபஞ்சத்தோடு கலந்த தினம். அந்த 3:19க்கு மங்கள ஆரத்தி காமிச்சு நம்ம முடிச்சுக்குவோம். அது வரைக்கும் சாப்பாடு, காஃபி, டீ எல்லாம் போயிட்டுருக்கோம். இனிப்பு பதார்த்தங்கள் எதுவும் வழங்கப்பட மாட்டாது. வேற காரமாக கசப்பாலாம் உணவு கொடுப்போம். ஏன்னா இனிப்பு நம்ம அந்த நேரத்தில் சாப்பிட்றது சரியில்லைங்கிறதுனால இந்த 10 நாட்களும் நாம் தொடர்ந்து பண்ண போகிறோம். இது இங்கே உள்ள யோகிராம் சுரத்குமார் ஆசிரமங்கள் எல்லாம் நிறைய ஆசிரமங்கள் நடக்குது. நாமளும் 10 நாட்களும் பண்ணுறோம். இந்த 9 நாட்களும் பிப்ரவரி 9ஆம் தேதியிலிருந்து 19ஆம் தேதி வரைக்கும் தொடர்ந்து இங்கே நாம ஜபம் நடக்கும். கலந்து கொள்ள உத்தரவு. கலந்து கொள்ள விருப்பமுள்ள புண்ணிய ஆத்மாக்கள் கலந்து கொள்ளலாம். கலந்து கொள்ள இயலாதவர்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிதானே? யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம் சுரத்குமார் பிரச்சோதயாத். இந்த புண்ணிய இடத்திற்குள் வரக்கூடிய அன்பான பக்தர்கள் பகவான் மீது பரிபூர்ண நம்பிக்கை கொண்டு, குரு உபதேசிக்கக்கூடிய வார்த்தைகளில் பரிபூர்ண பக்தி கொண்டு நீங்கள் வருவீர்களானால் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை, மிகப்பெரிய நன்மைகளை நீங்கள் அடைய முடியும். வெளியூர்களில் இருக்கக்கூடிய பல பக்தர்களுக்கும் மிகப்பெரிய அற்புதங்களை பகவான் நம்ம மூலமாக செய்துட்டு இருக்கிறார். வெளிநாடுகளிலிருந்தும் சில பக்தர்கள் வர்றதுக்காக ஃப்ளைட் டிக்கெட் போட்டிருக்காங்க. நம்முடைய யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடிலுக்கு வரணும், அவங்களுடைய பிரச்சனைகள் தீரணுங்கிறது. யோகி ராம் சுரத்குமாரிடம் வரும்போது ஒரு பரிபூரண கருணை நீங்கள் உணர முடியும். அவர் வழிகாட்டியபடி நாம் உபதேசித்தபடி வாழ்ந்தோமானால் வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நிம்மதியாக வாழ முடியும். ஆகவே தயவு செய்து பொறுமையாக, நிதானமாக மனதில் இருக்கக்கூடிய கோபம், குரோதம், ஆணவம், அகங்காரம் எல்லாவற்றையும் துறந்துவிட்டு பகவானிடம் சரணாகதி அடைந்தோமானால், அவருடைய உபதேசங்களை நாம் கேட்டோமானால் வாழ்க்கையில் மிகப்பெரிய வாழ்க்கை லட்சியங்களை அடைய முடியும். ஒருவேளை நம்ம வாழ்க்கை பிந்தி போனால் கூட அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்கு, மகன், மகள், பேரன், பேத்திகளுக்கு இந்த நீங்கள் செய்யக்கூடிய இந்த நாம ஜபமும் பகவானுடைய உபதேசத்தை ஃபாலோ பண்ணுவதும் அடுத்தடுத்த தலைமுறைகளை பேர் விளங்க வைக்கும். மதுசூதனுக்கு பையனா, மதுசூதனுக்கு பேரனா அப்படி இந்த உலகம் கேட்குற அளவுக்கு, இது நம்ம இவங்க சுசிலாவோட பேரனா, சுசிலாவோட கொள்ளு பேரனா அப்படி கேட்குற அளவுக்கு தலைமுறைகள் சிறந்தோங்கி நிற்கும் என்பது பகவான் மீது ஆணையிட்டு நான் சொல்கிறேன். இது நடந்திருக்கு, நடந்துகிட்டு இருக்கு, நமக்கும் நடக்கும். ஆகவே அன்பானவர்களே, பகவானிடம் மனதை அப்படியே ஒப்படைத்து விட்டு, உங்களுடைய ஐம்புலன்களையும் அவரிடம் ஒப்படைத்து விட்டு சரணாகதி அடைந்து நமக்கென்று தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள் இல்லாமல், எண்ணங்கள் இல்லாமல் அவரே கதி என்று அவர் உபதேசிக்கின்ற கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு நாம் நடந்தோமானால் பரிபூர்ண வாழ்க்கையை பெற்று இந்த நிம்மதியாக நம்மால் வாழ முடியும். எல்லா நாயன்மார்களும் எல்லா ஆழ்வார்களும் அதைத்தான் உபதேசிக்கிறார்கள். பகவானிடத்தில் சரணாகதி அடைந்து விட்டோமானால் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா ஏற்றங்களும் அடைய முடியும். நிச்சயமாக பகவான் யோகிராம் சுரத்குமாரிடம் விளையாட்டாக நாம் வழிபட்டால் எந்த ஒரு பலனையும் நம்ம அடைய முடியாது. பற்றி கொண்டே அந்த பாட்டை நீங்கள் கேட்கணும். பற்றி கொண்டேன் உங்கள் பாதங்களை இனி விட்டிடவே மாட்டேன். பாதத்தை பற்றி பிடிச்சிக்கணும். நீங்கள் தான், அதுக்கு மேலே எனக்கு ஒன்றுமே இல்லை, நான்கிறங்க ஒன்றுமே இல்லை. அதைத்தான் பகவான் ரமண மகரிஷி சொன்னார். ஐ அப்படிங்கிற எழுத்தே இங்கே கிடையாது. நான், எனது, என்னோடதுங்கிறது இங்கே எதுவுமே கிடையாது. எல்லாமே பகவான் தான். நாம் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும், நாம் விடக்கூடிய ஒவ்வொரு மூச்சும் பகவான் நடத்துவது. ஆகவே அன்பானவர்களே, பகவான் யோகி ராம் சுரத்குமாருடைய அழகான கருத்துக்கள், வாழ்க்கைக்கு ஏற்ற விஞ்ஞானபூர்வமான கருத்துக்களை வரக்கூடிய சத்சங்கள் நாம் பார்ப்போம். அடுத்த சனிக்கிழமை பார்ப்போம். கேட்க விருப்பமுள்ளவர்கள் தாராளமாக வரலாம். வாழ்க்கையில் புண்ணியத்தை தேடுபவர்கள் தாராளமாக அதை கேட்டு பயன்பெறலாம். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார். ஜெயகுருராயா.
ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத்.